வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அன்னே உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அண்ணா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள்ளானாய் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றா உனக்கு ஆளாய் இனி.